Tamil Media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் முனைவர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேம். சட்டசபை தொடங்கிய நேரத்திலிருந்து இப்போ வரைக்குமே நல்ல ஒரு பரபரப்பான ஒரு விஷயம் என்னன்னா, தமிழ்நாடு ரொம்ப நாளாக எதிர்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த நீட் விலக்கு தாங்க மேம். நீட் நமக்கு தேவையில்லை, நீட்டோட விலக்கு தான் தமிழ்நாட்டுக்கே விலக்கு, இந்தியாவுக்கே விலக்குங்கிற அளவில் வந்துட்டு இன்னைக்கு இந்த நீட்டை எதிர்த்துட்டு இருக்கோம். நீட்டால நிறைய மரணங்கள் நடந்திருக்கு, இது எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம். இப்பேற்பட்ட சூழ்நிலையில இதற்கு முன்னாடி இதே மாதிரி நீட் மசோதா ஒன்று கொண்டு வந்து இப்போ மறுபடியுமே முதலமைச்சர் இந்த சட்டமன்ற அவையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க. தொடரும் நீட் எதிர்ப்புகள், ஆனா கண்டு கொள்ளாத பாஜக அரசு, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பாஜக அரசு அப்படிதான் இருக்கும். ஏன்னா அது இவ்வளோ முறைகேடுகள் குளறுபடிகள் நடப்பதற்காகத்தான் இதை வந்து கொண்டு வந்தே இருக்கு. இல்லாட்டி இந்த அளவுக்கு எல்லா மாநிலங்களும் எதிர்ப்பு காட்டும் போதும் மறுபடியும் வந்து நான் அதை பற்றியெல்லாம் பேச மாட்டேன், அதை பற்றி பேசுனாங்க அப்படின்னா நான் அவங்களோட மைக்கை ஆஃப் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்றது ரொம்ப பெரிய ஒரு அராஜக போக்கு. நம்ம என்னமோ இந்த கட்சி அப்படின்றது ஒரு கூட்டணியில தான் ஆட்சியை அமைச்சிருக்கு, அதனால ஓரளவு வாலை சுருட்டிக்கிட்டு இருக்கும், மற்றவங்க சொல்றத கொஞ்சமாவது காது கொடுத்து கேட்கும் அப்படின்னு நம்பி நம்ம இந்த ஆட்சியை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இப்போ கூட எதிர்கட்சி தலைவராக, அதுலேயும் வலுவான எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் நீட் பற்றி பேசும்போது உடனே அவருடைய மைக்கை வந்து ஆஃப் பண்ணி விடுறாங்க. யாருன்னா சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள். அப்போ மக்களினுடைய குரல் எங்கே தான் கேட்க போகுது? யார் தான் மக்களோட குரலை கேட்க போறாங்க? மக்களினுடைய குரல் என்பது இந்த மாதிரி எதிர்கட்சி தலைவர்கள் அல்லது எம்பிக்கள் அவர்களினுடைய நம்முடைய பிரதிநிதியா இருந்தால் அவங்க ஒலிக்க போறாங்க. அவங்க குரலை வந்து நீங்க முடக்குனீங்கன்னா அப்போ மக்களினுடைய குரலை கேட்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறதுனுடைய வெளிப்பாடு தானே. அப்போ இதை ஏன் கொண்டு வராங்க? அப்போ எந்த முதலாளிக்கு லாபத்தை தேடி கொடுப்பதற்காக இதை வந்து இன்னும் விலக்காம அப்படியே வச்சிருக்கிறாங்க? சரி, இது வந்து சரியா இருக்கு, முறையானதா இருக்கு, இது வந்து சரியானது, இதை வச்சுதான் மாணவர்கள் வந்து உயர முடியும் அப்படின்னு சொன்னா, அப்போ ஏன் சில சென்டர்ல நடத்தின அந்த பிள்ளைகளுக்கு இந்த நீட் வந்து எக்ஸாம் செல்லாதுன்னு சொல்லிட்டு ஏன் அவங்களுக்கு மறுபடியும் வைக்கிறீங்க? அப்போ அந்த இடத்துல ஏதோ ஒரு குளறுபடி நடந்திருக்கு, ஏதோ ஒரு முறைகேடு நடந்திருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம் இல்லையா? எப்படி நடக்கும் அந்த முறைகேடு? நான் என்ன கேட்குறேன், ஒரே மையத்துல எத்தனையோ பிள்ளைகள் எழுதுறாங்கன்னா அதுல 6 பேர் 720க்கு 720 எப்படி எடுக்க முடியும்? இது வரைக்கும் நீட் வரலாற்றுல 10 பேர் முழு மதிப்பெண் எடுத்திருக்காங்களான்னு கேட்டா இல்லை,
2 பேர் தாங்க மேம் அதிகபட்சமா.
5 பேர் கூட இல்லை. அப்போ அதிகபட்சமா 2 பேர், இல்லாட்டி ஒரு வருஷம் யாருமே எடுத்தது கிடையாது. இதுதான் வரலாறு. திடீர்னு பார்த்தா இந்த தடவை ஒரே மையத்துல 6 பேர் தொடர்ச்சியா எடுத்திருக்கிறாங்கன்னா அப்ப எப்படி புரிஞ்சுக்கிறது?
எப்படி அவங்களால எடுக்க முடிஞ்சுது? அவங்களே எழுதுனாங்களா? ஆள் வச்சு எழுதுனாங்களா? இல்லை கண்காணிப்பாளர் அந்த இதை தேர்வை வந்து கண்காணிச்சார் இல்லையா, அவர் வந்து எழுதினாரா? அவர் சொல்லி கொடுத்தாரா? பதிலே கிடையாது. அப்போ ஏதோ ஒரு முறைகேடு நடந்தால் தான் ஒரே மையத்தில் உங்களால் 6 பேரும் அந்த முழு மதிப்பெண்களை வந்து எடுக்க முடியும். இதை விட இன்னொரு குளறுபடி என்னன்னா 719, 718 இந்த மாதிரி வந்து மதிப்பெண் வருது. எப்படி வர முடியும்? 180 கேள்வி, ஒவ்வொரு கேள்விக்கும் 4 மார்க்கு. தப்பாக எழுதுனா 4 மதிப்பெண்ணும் போயிடும், கூட ஒரு மார்க்கும் சேர்த்து போயிடும். அப்போ 5. நீங்கள் ஒரு கேள்வி தப்பாக இருந்தது அப்படின்னா கூட முழுமையான மதிப்பெண் எவ்வளோன்னா 715. ஏன்னா 720ல் 4 மைனஸ் பண்ணி அப்புறம் 1 மைனஸ் பண்ணோன்னா 715. இதை தாண்டி 718ன்னு ஒன்று வந்திருக்கு, 719 வந்திருக்குன்னா எப்படி வரும் கேட்டால் நாங்கள் கருணை மதிப்பெண், பெரிய அப்படியே இது வள்ளல் பரம்பரை கருணையாக கொடுத்துட்டாங்களாம்.
கிரேஸ் மார்க்.
மருத்துவர்கிட்ட போயிட்டு நம்ம அவருடைய கருணையை எதிர்பார்த்துட்டு நிற்போம். கடைசியில் அந்த மருத்துவர் ஆகிறதுக்கே இவங்க கருணையோட வந்து மதிப்பெண் கொடுத்துருக்குறாங்க. சரி, கருணையோட மதிப்பெண் கொடுத்தீங்களே, எந்த அடிப்படையில கொடுத்தீங்க?
உச்ச நீதிமன்றம் தாறுமாறா கேள்வி கேட்டாங்க சார் மாதிரி.
எந்த கேள்விக்குமே பதிலே இல்லை. கேள்வி ஏதாவது பதில் இல்லாத கேள்வியை விதி என்க அப்படின்னு சொல்ற மாதிரி இதை விதின்னு நினைச்சிட்டு போக முடியுமா? எப்படி போக முடியும்? ஒரு ஜனநாயக நாட்டுல இவங்க எதை பண்ணாலும் வந்துட்டு எப்படி விதின்னு நினைச்சிட்டு விட்டுட்டு போக முடியும்? இவ்வளவு தூரம் முறைகேடு நடந்திருக்கு அப்படின்றது ஒரு சாமானிய மனிதனுக்கே தெரியுதுன்னா அப்போ ஏன் இவங்க மறுபடியும் மறுபடியும் அதை கொண்டு வந்துக்கிட்டே இருக்கிறாங்க? அப்போ யாரோ சில முதலாளிகளுக்கு அவங்களுடைய பையன் நிறைக்கிறதுக்காக பிள்ளைகளினுடைய வாழ்க்கையை வந்துட்டு பலியா கொடுத்துருக்குறாங்க. இளைஞர்களினுடைய சக்தி என்பது ரொம்ப மகத்தான சக்தி. மற்ற நாடுகள்லாம் இந்தியாவை பார்த்து அவ்வளோ பயப்படுது அப்படின்னு சொன்னா இங்க இளைஞர்களினுடைய சக்தி அதிகம். மற்ற இடங்கள்லாம் வயசானவங்க அதிகமா இருக்கிறாங்க. ஆனா இளைஞர்களினுடைய மக்கள் தொகை அதிகமாக கொண்ட நாடு அப்படின்னு சொன்னா இந்தியா. அப்போ இந்தியால இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அவங்களுடைய மருத்துவ கனவை குழி தோண்டி புதைக்கிறது இல்லதான் அந்த கனவுல மண்ணை அள்ளி கொட்டக்கூடிய வேலையைத்தான் இந்த நீட் தேர்வு அப்படின்றது செஞ்சுக்கிட்டு இருக்கு. இல்லைங்க, அப்படியெல்லாம் இல்லைங்க, இதை வச்சுதான் குழந்தைங்க வந்துட்டு அவங்களுடைய திறமைய சொல்லி அதன் வழியா அவங்க முன்னுக்கு வராங்கன்னா அப்போ ஏன் தேசிய தேர்வு முகமையினுடைய தலைவரை நீங்க மாத்துனீங்க? நீங்க தான் முறையா நடத்துறீங்களே, முறையா எல்லாமே செய்றீங்களே, அப்புறம் ஏன் தலைவரை மாத்துனீங்க அப்படின்னு கேட்டா பதில் இல்லை. அப்போ தலைவரை மாத்தினதன் வழியாக நாங்க வந்து தப்பு பண்ணிட்டோம் அப்படின்றத அவங்களே ஒத்துக்கிறாங்க. இவ்வளவு ஏன் இன்னைக்கு நம்ம முதல் முதல்ல எங்கேருந்து எதிர்ப்பு கிளம்புச்சு அப்படின்னு சொன்னா தமிழ்நாட்டில இருந்தா எதிர்ப்பு கிளம்புச்சு. ஆனா இன்னைக்கு வட மாநிலங்கள்லாம் எந்த அளவுக்கு எதிர்ப்பு இருக்குன்னா இந்த NDA அலுவலகத்தை எல்லாம் போய் முற்றுகையிட்டு அதையெல்லாம் அடிச்சு துவம்சம் பண்ற மாதிரி இன்னைக்கு வந்து மாறி இருக்கிறாங்க. என்ன காரணம்? இந்த இது சொல்லுவாங்க இல்லையா, சாது மிரண்டால் காடு கொள்ளாது. அந்த மாதிரி இத்தனை நாள் வரைக்கும் ஐயோ நம்ம ஏமாத்தப்பட்டோமே அப்படின்ற அந்த ஒரு உணர்வு இருக்கு இல்லையா, அது இன்னைக்கு வெடிச்சு கிளம்புது. பீகார் மாதிரி இன்னும் மற்ற இடங்கள்ல இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய மாணவர்கள்லாம் கிளம்பி வராங்க. அப்படி அவங்க வரும்பொழுது ஜந்தர் மந்தர்ல எல்லாம் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு அறப்போராட்டமாக ஒரு நியாயமான முறையில போராட்டம் நடத்தக்கூடிய இளைஞர்களை இவங்க என்னவா சொல்றாங்கன்னா ஒரு தீவிரவாதி மாதிரி சித்தரிச்சு அவங்கள ரொம்ப மோசமா வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பிள்ளைகளை எல்லாம் அப்படியே கையை பிடிச்சிக்கிட்டு காலை பிடிச்சிட்டு அப்படி தூக்கிட்டு போயிட்டு என்னமோ அந்த ஒரு தீவிரவாதியை பிடிச்சி தூக்கிட்டு போவாங்க இல்லையா, அவனை வந்துட்டு அப்படி முரண்டு பிடிக்கிறவனை கூட்டிட்டு போவாங்க இல்லையா, அவன் கையில குண்டுகளும் அந்த துப்பாக்கிகளும் இருக்கும் இல்லையா, அவனை ட்ரீட் பண்ற மாதிரி ஒரு நாட்டினுடைய இளைஞர்களை நடைமுறை நடத்துவது அப்படின்றது ரொம்ப மோசமான ஒரு மனப்போக்கு. அப்போ இதுக்கெல்லாம் யார் இவங்களுக்கு தைரியம் கொடுக்குறாங்க? அதுலேயும் ஒரு தொங்கும் பாராளுமன்றமா இருக்கக்கூடிய இந்த ஆட்சியிலேயே உங்களுக்கு இவ்வளவு தூரம் இருக்கு அப்படின்னா, நீங்கெல்லாம் 400 பெற்று வந்திருந்தீங்கன்னா என்ன நடந்திருக்கும்? எல்லார் வாயிலையும் ஒரு பிளாஸ்டிக் ஒன்று ஒட்டியிருப்பாங்க போல இருக்கு. எல்லா மீடியாக்கள்லையும் பார்த்தீங்கன்னா பிரதமர் அவர்களை தவிர வேற எதுவுமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க போல இருக்கு. இப்படி இருந்தது அப்படின்னா இதை எதிர்த்து தான் இன்னைக்கு வந்து நம்ம போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அதுலேயும் குறிப்பாக தமிழ்நாட்டில இருந்து அது புறப்பட்டு எல்லா இடங்கள்லையும் வெடிச்சிருச்சு. இப்போ தமிழ்நாட்டில் நம்ம சட்ட ரீதியாக இதை அணுகணும் அப்படின்னு நம்ம ரொம்ப விரும்புகிறோம். அதனால என்ன பண்ணியிருக்காருன்னா, இங்க முதல்வர் மற்ற மாநிலங்கள்லையும் ஒரு தனி தீர்மானத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்றார். ஏன்னா நம்ம ஏற்கனவே ஒரு தீர்மானத்தை போட்டு அதை ஆளுநர் அவர்களுக்கு அனுப்பிச்சு அது சரியில்லைன்னு அவர் சொல்லி மறுபடியும் அதை திருத்தம் பண்ணி அனுப்பி அதை அப்படியே கடப்பில் போட்டு வச்சிருந்தார். அப்புறம் யாருக்கு நல்ல காலம் பிறந்ததோ என்னமோ தெரியல, திடீர்னு அதுக்கு ஏதோ ஒரு ஒப்புதல் கொடுத்து இன்னைக்கு டெல்லி வரைக்கும் போயிடுச்சு. அதுக்கப்புறமாவும் எதுவுமே நடக்கலை அப்படின்னால இன்னைக்கு ஒரு தனி தீர்மானத்தை நிறைவேற்றி வச்சிருக்காரு. அப்போ என்ன சொல்றாரு அப்படின்னா, மற்ற மாநிலங்களும் இந்த மாதிரி ஒரு தனி தீர்மானம், ஒரு தீர்மானம் கொண்டு வரணும், அதை வந்துட்டு ஒன்றிய அரசுக்கு அனுப்பணும். ஏன்னா ஒரு கையை வச்சு ஓசையை வந்து கொடுக்க முடியாது. அப்போ எல்லாரும் வந்து அதுக்கு வந்து சேரணும். இப்போ வடக்குல வெடிச்சிருக்கக்கூடிய இந்த போராட்டம் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு போராட்டம். ஏன்னா இளைஞர்கள் நடத்தக்கூடியது. ஜல்லிக்கட்டு தடை வந்தப்போ ஜல்லிக்கட்டு போராட்டம் நடத்தினவங்க பெரும்பான்மை இளைஞர்கள். அந்த ஜல்லிக்கட்டினுடைய போராட்டத்தினுடைய வெற்றியை நம்ம பார்த்தோம். அந்த மாதிரி இன்னைக்கு நீட் விலக்கு வேண்டும், நீட் ஒழிப்பு வேண்டும் அப்படின்றதுக்காக மாணவர்கள் போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
இவங்க சரியான முறையில் இது பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொன்னால் இப்போ நடந்த நீட் தேர்வுலேயே நிறைய பேருக்கு மறுபடியும் ஒரு தேர்வு வைக்க போகிறாங்க. இன்னொன்று, முதுநிலை இருக்கு இல்லையா, மருத்துவ பிரிவில் முதுநிலைக்கான தேர்வு இருக்கு இல்லையா, அதை வந்து தள்ளி வச்சிருக்கிறாங்க. இதை தாண்டி காவல்துறையிலையோ அல்லது மற்ற அரசு துறை சார்ந்த வேலைகளுக்கு அல்லது அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னா அதற்கான தேர்வுகள்லையும் இந்த மாதிரி கேள்வித்தாள் வந்து கசிஞ்சிருக்கு அப்படின்ற இவ்வளவு முறைகேடும் இப்போ ஒன்னொன்னா ஒன்னொன்னா வெளியில வந்துகிட்டே இருக்கு. இதை பார்த்ததுக்கு அப்புறமா கூட அரசாங்கம் வந்து செவி சாய்க்கலை அப்படின்னா இன்னும் எந்த மாதிரியான ஒரு சூழலை அவங்க சந்திக்க போறாங்க அப்படின்றது நமக்கு தெரியல.
இதுல குறிப்பிட்ட வகையில பார்க்கும்போது மாநில அரசாங்கத்தோடைய அதிகாரத்தை தான் மத்திய அரசாங்கம் பிடுங்கிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு போல. ஏன்னா நம்ம நீட்டை பொறுத்த வரைக்கும் கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கிறதால, பொதுப்பட்டியலில் இருக்கிறதால மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் சேர்ந்து முடிவு எடுக்கிறதா ஒரு விஷயம் இருக்கும். ஆனாலுமே மாநில அரசோட எந்த கோரிக்கையுமே பாஜக கேட்கறதாவே இல்லை. ஏன்னா அப்படி இருக்கும்போது தான் நீட்டுக்கு எதிராக இத்தனை மரணங்கள் வந்ததுக்கு அப்புறம் கூட தமிழ்நாடு சார்பாக எல்லாத்தையும் வச்சதுக்கு அப்புறமேட்டு கூட அவங்க கொஞ்சம் கூட செவி சாய்க்கவே இல்லையே மேம். இது எங்க போய் முடிய போகுது?
இது வந்து இன்னும் கூட ஒரு பெரிய போராட்டமா வெடிக்கிறதுக்கான அத்தனை சாத்தியங்களும் இருக்கு. ஏன்னா இளைஞர்களை வந்துட்டு நம்ம சரியா வழி நடத்தலை அப்படின்னா அவங்களுடைய ஆற்றலை வச்சு அவங்க எந்த வழிக்கு வேணாலும் எந்த நிலைக்கு எல்லைக்கு வேணாலும் போகக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு தைரியம் உண்டு. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் அந்த இளைஞர்களை தப்பா வழி நடத்திக்கிட்டு இருக்கு. தன்னுடைய அதிகாரத்தின் வழியாக அவங்களுக்கு நல்லது செய்யறதை விட்டுட்டு அவங்களுடைய வாழ்க்கையே இன்னைக்கு கேள்விக்குறியாக்கி வச்சிருக்கிறாங்க. இப்போ சமீபத்தில் அஞ்சாமைன்னு ஒரு படம் வந்தது. அது வந்து நீட்டை பற்றிய அதனுடைய வழிகளை பற்றி பேசக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு படம். அதுல ஒரு பின்தங்கிய கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு இளைஞன் அவனை கொண்டு போய் மதுரையில பின்தங்கிய இன்னும் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு கிராமம், அவனை கொண்டு போய் நீட் தேர்வு எழுதுறதுக்காக ஜெய்ப்பூர்ல கொண்டு போய் போட்டிருக்காங்க. எப்படி ஜெய்ப்பூர்ல போய் நடந்திருக்கு அப்படின்னு கேட்டா அந்த இவர் சொல்றாரு, அதற்கான பொறுப்பாளர், எங்களுக்கு நீட் தேர்வு வைக்கிறதுக்கான நாள் ரொம்ப குறைச்சலா இருந்தது, நாங்கள் மாநிலத்துக்கிட்ட வந்து கேட்டோம் எங்களுக்கு சென்டர் ஒதுக்குங்க அப்படின்னு. மாநிலத்தில் கொஞ்சம் தான் ஒதுக்கி இருந்தாங்க, அது வந்து பத்தலை. அதனால கம்ப்யூட்டர் என்ன பண்ணிடுச்சுன்னா அதுவாகவே வந்து அலோகேட் பண்ணிடுமா. அதனால் வந்த லிஸ்ட்டை எடுத்து பார்த்து அது அலோகேட் பண்ணும்பொழுது ஜெய்ப்பூரில் கொண்டு போய் போட்டுடுச்சு இப்படின்னு அந்த பொறுப்பாளர் வந்து பதில் சொல்றாரு. அப்போது இன்னைக்கு கூட இந்த நீட் தேர்வினுடைய அந்த எதிரொலியாக எத்தனை பிள்ளைகள், தமிழ்நாட்டு பிள்ளைகள் வெளி மாநிலங்கள்லாம் போய் எவ்வளோ கஷ்டப்பட்டு எழுதிட்டு வந்தாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். இதையெல்லாம் ரொம்ப சரியான முறையில் அந்த படத்தில் வந்து பதிவு செஞ்சுருந்தாங்க. கடைசியாக அந்த எழுதுனா இல்லையா, அந்த மாணவனுடைய அப்பா அந்த ஜெய்ப்பூரில் ட்ரெயினில் எப்படி போகிறாங்க அப்படின்னு சொன்னால் அன்ரிசர்வ்டு, ஆனால் அந்த டிக்கெட்டை மட்டும் வாங்கிக்கிட்டு அன்ரிசர்வ்டில் ஏறி உட்காந்துக்கிட்டு உட்கார்ந்தபடி நடைபாதையில் உட்கார்ந்தபடி அவங்க பயணம் பண்ணி போய் அங்கே போய் பார்த்துட்டு இது அந்த எக்ஸாமுக்கு நாளுக்கு காலையில இந்த டைமுக்குள்ள உள்ள போகணும் அப்படின்னா அந்த அரை செகண்டு லேட்டே ஆயிடுச்சு. அவங்க கதவு மூடுற நேரத்துல தான் உள்ள போயிட்டு அவன் அந்த பையன் எழுதுறான். இவர் வெளியில இருந்து சாப்பிடக்கூட இல்லை. சரி சாப்பிடலாம் அப்படின்னு போகும்போது தான் அந்த வெயில் தாக்கப்பட்டு அந்த மன உளைச்சல் காரணமாக அவருக்கு மனசுக்குள்ள என்ன தோணுதுன்னா, அனிதாவினுடைய மரணம் அந்த செய்தியை வந்து பார்க்குறாரு. ஐயோ இந்த நீட் தேர்வில் தோத்துட்டான், இல்லை ஏதாவது ஆயிடுச்சுன்னா நம்ம பையன் என்ன பண்ணிடுவானோ அப்படின்னு அவர் மனசுக்குள்ள ஒரே உளைச்சலா ஓடிக்கிட்டே இருக்கு. சாப்பிடவும் இல்லாம, சரியான நல்ல பயண வசதியும் இல்லாம, தூக்கமும் இல்லாம, வெயில் கொளுத்துற வெயில்ல அப்படியே விழுந்து இறந்துடுறாரு. நீட்டு எழுத போன அந்த மாணவருடைய நிலை என்னாச்சு அப்படின்னா, அவர் எழுதிட்டு வர்றதுக்கும் இவங்க அப்பா இறந்து போறதுக்கும் சரியா இருக்கு. அங்கேருந்து அந்த உடல்ல வந்து தூக்கிட்டு வராங்க. இது வெறும் கற்பனை கிடையாது, இது கேரளா மாதிரியான இடங்கள்ல நடந்திருக்கு, அதனுடைய எதிரொலி தான். அப்போ ஒரு நீட் தேர்வின் வழியாக அதை எழுதக்கூடிய மாணவனுக்கு மட்டும் இல்லாமல் அவனுடைய பெற்றோருக்கும் ரொம்ப பெரிய அச்சுறுத்தலாக இது வந்து மாறி இருக்கு. அதனால்தான் நம்ம இன்னைக்கு வரைக்கும் பேசிக்கிட்டே இருக்கிறோம். இப்போ அனிதாவினுடைய மரணம் அப்படின்றது ஒரே ஒரு அனிதாவினுடைய மரணம் மட்டும் இல்லை. என்ன ஒரு எக்ஸாமை கூட உங்களால எழுத முடியாம, அந்த அளவு கூட நீங்க உங்களுடைய மாணவர்களை தயார் பண்ணாம அவங்கள வந்து தற்கொலைக்கு வந்துட்டு நீங்களே தூண்டிட்டீங்களா, இல்ல தற்கொலை போறதை வந்து நீங்க நியாயப்படுத்துறீங்களா அப்படின்னு ஒன்றிய அரசு இன்னைக்கு ஒரு கேள்வி வைக்கலாம். சரியான கேள்விதான். ஒரு தேர்வுல தோத்துட்டோம் அப்படின்னு சொல்றா அதுக்காக வந்து உயிரை கொடுக்கறது அப்படின்றது ஒரு சரியான முறை இல்லை. ஆனால் அதுக்கு பின்னாடி எவ்வளவு முறைகேடு. இப்போ நம்ம இன்னைக்கு வந்துட்டு இந்த தேர்வு எழுதக்கூடிய பிள்ளைகள் வந்துட்டு அவங்களுடைய உள்ளாடை என்ன, அவங்க என்ன மாதிரி பெண் வச்சிருக்காங்க, அவங்க தலைக்குள்ள கொண்டை வச்சிருக்காங்களே அதுக்குள்ள என்ன இருக்கு, இந்த மாதிரி இவ்வளவு தூரம் வந்து அலசி ஆராய்ஞ்சி அவங்கள வந்துட்டு ஸ்கேன் பண்ணி உள்ள அனுப்புறீங்களே, அப்போ கொஷின் பேப்பர் லீக் அவுட் ஆனதுக்கு யார் பொறுப்பேற்க போறீங்க? அது ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இப்போ எங்க பிள்ளைகளை வந்துட்டு ஒரு தைரியத்தோட நாங்க வளர்க்கல அப்படின்னு குற்றச்சாட்டு நீங்க சொன்னீங்கன்னா, அப்போ இந்த அளவுக்கு கொஷின் பேப்பர் லீக் அவுட் ஆயிருக்கிறதுக்கு அப்போ யாரை வந்து நம்ம குற்றம் சாட்ட முடியும்? அதுக்கு இந்த அரசாங்கம் என்ன செய்ய போகுது? அப்போ இந்த அரசாங்கத்துக்கு தெரிஞ்சுதான் அந்த வேலை நடக்குதா? அப்போ தெரிஞ்சு வேலை நடக்குது அப்படின்னு சொன்னா அரசாங்கத்துக்கு எந்த அளவுக்கு வந்து கையில கிடைச்சிருக்கு அந்த கையூட்டு லஞ்சம் அப்படின்றது நமக்கு இருக்கு இல்லையா? அப்போ இவ்வளவு முறைகேட்டுக்கு நடுவுல ஒரு தேர்வு நடக்குதுன்னா அந்த தேர்வு எப்படி சரியான தேர்வாக இருக்கும்? இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் சமூக நீதியை நம்ம ரொம்ப நம்புறோம். எல்லாருக்குமான ஒரு வாழ்க்கை, எல்லாருக்குமான ஒரு கல்வி அப்படின்றது கிடைக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம ரொம்ப போராடுறோம். அந்த சமூக நீதி இந்த நீட்டின் வழியாக பின்பற்றப்படுகிறதா?
இல்லை. அதனாலதான் இது ஏன்னு நம்ம கேட்குறோம். இன்னைக்கு எல்லாரும் கிராமப்புறங்கள்ல இருக்கிறவங்க எல்லாம் படிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா எல்லாரும் வந்து சொல்லுவாங்க, டாக்டர் கலைஞர் அவர்கள் இந்த மாதிரி ஒரு சமூக நீதியை, இந்த மாதிரி ஒரு இடஒதுக்கீடை, இந்த மாதிரி ஒரு சலுகையை கொண்டு வந்ததுனால தான் நான் இன்னைக்கு ஒரு மருத்துவரா இருக்கிறேன், இன்னைக்கு நான் ஆசிரியரா இருக்கேன், இன்னைக்கு நான் வெளிநாடுகளில் போய் வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அதுக்கு மறுபடியும் நீங்க வந்து கொள்ளி வைக்கிற மாதிரி இந்த நீட்டை வந்து கொண்டு வரீங்க. அதுதான் நமக்கான பிரச்சனையே தவிர நம்முடைய பிள்ளைகளுக்கு அறிவு இல்லை அப்படின்னு சொல்றதோ, அல்லது நம்முடைய பிள்ளைகள் தோல்வி வந்த உடனே தற்கொலைக்கு போயிடுறாங்க அப்படின்னு சொல்றதுக்காகலாம் நம்ம வரல. நம்முடைய பிள்ளைகள் எல்லாத்துலேயும் தகுதி வாய்ந்தவர்கள் தான். இந்த உலகத்தினுடைய எந்த மூலைக்கு வேணாலும் போய் பார்த்தீங்கன்னா ஒரு தமிழன் உயர்ந்த பதவியில இருப்பான். அந்த அளவுக்கு அவனுடைய திறமையும் ஆற்றலும் உரியது, அவனுக்கு வந்து உரியது. இந்த சூழல்ல இதை ஏன் நம்ம எதிர்க்கிறோம் அப்படின்னு சொன்னா, இதுல வந்து சமூக நீதி பின்பற்ற போறது கிடையாது. இதுல அனைத்து விதமான முறைகேடுகளும் நடந்துட்டு இருக்கு. பணம் இருக்கிறவன் கொஷின் பேப்பரை விலை கொடுத்து வாங்கிடுறான். அப்போ பணம் இல்லாதவனுடைய நிலைமை என்ன? அடுத்தது இந்த கேள்வித்தாளில் எந்த மாதிரியான கேள்விகள் வருது அப்படின்னு சொன்னா, ஸ்டேட் போர்டு சிலபஸ்னு ஒன்று இருக்கு, சென்ட்ரல் போர்டு சிபிஎஸ்சி சிலபஸ்னு ஒன்று இருக்கு. ஸ்டேட் போர்டு சிலபஸ் அப்படின்றது ரொம்ப குறைவான அளவுல தான் இருக்கே தவிர சிபிஎஸ்சியினுடைய சிலபஸ் தான் அதிகமான கேள்விகளா இருக்கு. அப்போ ஒவ்வொரு மாநிலத்துக்கும் இருக்கக்கூடிய பாடத்திட்டத்தை படிச்சுட்டு வர்றவனால சிபிஎஸ்சி சிலபஸ்க்கு எப்படி பதில் சொல்ல முடியும்? அப்போ அந்த பதில் சொல்லணும் அப்படின்னா அவன் ஒரு கோச்சிங் சென்டருக்கு போகணும். அந்த கோச்சிங் சென்டருக்கு போகணும் அப்படின்னு சொன்னா லட்சக்கணக்கில் அவன் செலவு பண்ணணும். லட்சக்கணக்கில் செலவு பண்றதுக்கு பின்தங்கிய கிராமத்துல இருக்கிறவங்களால முடியுமா? அப்போ அவங்களுடைய கனவுகளை நீங்க வந்துட்டு சுத்தமா சமாதி கட்டுறீங்களே அப்படின்றதுக்காக தான் நம்ம இன்னைக்கு வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதனால இது வரைக்கும் செவிசாய்க்காம ஒன்றிய அரசு இருக்கிறது. அதை பத்தி பேசினாலும் பேசுறவங்களுடைய மைக்கை வந்து ஆஃப் பண்ணி வச்சிருது. இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்படியே போயிட்டு இருந்தா இன்னும் மோசமான ஒரு விளைவுகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். இதை வந்து அச்சுறுத்துவதற்காக அல்லது எச்சரிக்கை சொல்வதற்காக நான் சொல்லலை. ஆனா இளைஞர்கள் அந்த அளவுக்கு கொதிப்படைஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா ஒரு மருத்துவர் ஆகணும் அப்படின்றது வந்து சில பேருக்கு வாழ்நாள் கனவு. அதை வந்துட்டு தடுக்கிற மாதிரி முட்டுக்கட்டை போடுற மாதிரி இந்த மாதிரி நீட் தேர்வு அப்படின்றது ரொம்ப பெரிய ஒரு ஏமாத்து வேலை. அதை இனிமேல் அரசாங்கம் செய்யக்கூடாது அப்படின்றது தான் நானும் கோரிக்கையா வைக்கிறேன். பார்ப்போம்.
இன்னைக்கு பலதரப்பட்ட அரசியல் விமர்சனங்களை பத்தி நம்மளோட Tamil Media நேயர்களுக்காக நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய இந்த நேரத்திற்கும் கருத்துக்கும் நன்றி.